அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களின் நட்பு, பகை, சமம் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை வந்து நீங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுங்க. நான் போர்டில் எழுதி போடுறேன் பாருங்கள். நட்பு, சமம், பகை. இதுக்கு ஒரு ஃபார்முலா. என்ன ஃபார்முலான்னு கேட்டிங்கன்னா, மூலத்திரிகோண வீட்டிலிருந்து, ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, மூலத்திரிகோணத்திலிருந்து மூலத்திரிகோணத்திலிருந்து ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பன்னெண்டு மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று. ஓகேங்களா? ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பன்னெண்டு மூலத்திரிகோண வீட்டிலேருந்து இந்த ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பன்னெண்டில் இருந்தால் அது நட்பு. மூலத்திரிகோண வீட்டிலேருந்து மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இதில் இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா பகை. அது எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னா, சிம்பிளாக ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்கள். அதை வச்சு மற்றதெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்துக்குங்க. இப்போ முதல் வீடு மூலத்திரிகோணம் எது? செவ்வாய்க்கு பாருங்கள், செவ்வாய் செவ்வாய் வந்து முதல் வீடு நம்பர் ஒன். இது ரிஷபம், சரி சாரி மேஷம். முதல் வீடு எது? செவ்வாய். மூலத்திரி செவ்வாய்க்கு மூலத்திரிகோண வீடு எது? மேஷம் முதல் வீடு. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாம் வீடு என்ன ராசி? ரிஷப ராசி, ரிஷபம். அதோட அதிபதி சுக்கிரன். அதோட அதிபதி சுக்கிரன். ஓகேங்களா? இப்போ நான் என்ன போட்டிருக்கேன் ஃபார்முலா, மூல திரிகோணத்தில் இருந்து ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பன்னெண்டு. அப்போ இங்கே ரெண்டு வருதுங்களா? அப்போ இந்த செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து ரெண்டில் இங்கே இருக்குது அப்படின்னா அப்போ நட்பு வீ நட்பாக இருக்குது. அது செவ்வாய்க்கு வந்து சுக்கிரன் வந்து நட்பு. ஓகேங்களா? இது ஒன்று புரிஞ்சுங்க. அடுத்தது செவ்வாய்க்கு வந்து சுக்கிரனோட வீடு இன்னொரு வீடு இருக்குல்ல, துலாம் வீடு. அது பாருங்க, துலாம். துலாமுக்கு இது ஏழாம் வீடு. அதோட அதிபதி சுக்கிரன். அதோட அதிபதி சுக்கிரன். அப்போ இந்த ஒன்றாம் வீடு செவ்வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் வீட்டு சுக்கிரன் வந்து ஏழு இங்கே இருந்தா, ஏழு இங்கே வந்தால் என்னது? பகை. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வந்து நட்பாக வருது. ஏழாம் வீடு வந்து ஏழாம் வீட்டில் இருக்க சுக்கிரன் வந்து என்னவா வர்றாரு? பகையாக வர்றாரு. அப்போ ஒரு நட்பு ஒரு நட்பு ஒரு பகை இப்படி வந்தால் ஈக்குவல் டு சமம் இப்படின்னு. ஃபார் அடுத்தது சொன்ன பார்த்து அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து மிதுனம் தானே இது, மிதுனம் மூணாம் வீடு. இது யார்? புதன். இப்போ செவ்வாய்க்கு புதன் என்னது? செவ்வாய்க்கு மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு எங்கே வருது? பகை. அதே இன்னொரு வீடு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி. கன்னி வந்து அதிபதி புதன். கன்னி அதிபதி புதன். இது எத்தனாவது வீடு? நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் வீடு. அப்போ ஆறாம் வீடு எங்கே வருது? இங்கே வருது. அப்போ பகை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு புதன் வந்து ரெண்டு புதனுமே வந்து பகையில் வருது. அப்போ டோட்டலாகவே வந்து செவ்வாய்க்கு புதன் வந்து பகை. புரிஞ்சுங்க? செவ்வாய்க்கு புதன் பகை. அதே மாதிரி இங்கே சொல்ல போனாக்க இது யார் வீடு? கடகம். இது எத்தனாவது வீடு? ஒன்று ரெண்டு மூணு நாலாம் வீடு. அப்போ யார் அதிபதி? சந்திரன். சந்திரன் அதிபதி. இந்த செவ்வாய்க்கு சந்திரன் வந்து நட்பா பகையா சமமா அப்படின்னு பார்த்தா சந்திரன் வந்து ஒரு வீடு தான். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்னது? நாலாம் வீடு. நாலு எங்கே வருது? இங்கே வருது. அப்போ நட்புல தானே வருது. அப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு சந்திரன் நட்பு. புரிஞ்சுங்க. அடுத்தது சூ சூரியன் யாரோட வீடு? சிம்ம ராசி.
சிம்மம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது எத்தனாம் வீடு? அஞ்சாம் வீடு. அப்போ அஞ்சு. அப்போ அஞ்சு எங்கே வருது? நட்புல வருது. அப்போ செவ்வாய்க்கு சூரியன் வந்து நட்பு. அடுத்து துலாம் பார்த்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கு செவ்வாய் என்னது? எட்டு. இது செவ்வாய் வீடு தானே? விருச்சகம். விருச்சகம் விருச்சகம் வந்து என்னது? எட்டாம் வீடு. அப்போ வந்து யார் அதிபதி? செவ்வாய். செவ்வாய்க்கு செவ்வாய் நட்பு. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ எட்டு. அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒம்பது வந்து யார்? தனுசு, அதிபதி குரு. அப்போ ஒன்பதாம் வீடு எங்கே வருது? நட்புல வருது. அப்போ வந்து செவ்வாய்க்கு குரு வந்து நட்பு. அடுத்தது இங்கே சனி அதிபதி, இது மகர ராசி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எத்தனாம் வீடு? பத்தாம் வீடு. பத்தாம் வீடுன்றப்ப எங்கே வருது? பத்து இங்கே வருது. அப்போ பகையில் வருது. அப்போ பகையில் வந்தாக்கா என்னது? செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு சனி பகை. ஓகேங்களா? அப்போ இன்னொரு வீடு சனி இருக்குது. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் வீடு. பதினோராம் வீடு என்னது? இதுவும் பார்த்தீங்கன்னா சனி தான். இது வந்து கும்பம். அப்போ பதினோராம் வீடு எங்கே வருது? இங்கே வருது. அப்போ பகையில் வருது. அப்போ செவ்வாய்க்கு சனி பகை. இந்த சனினாலும் அந்த சனினாலும் ரெண்டுமே பகையாக வருது. அப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே பகை. இப்போ வந்து இங்கே சுக்கிரனுக்கு எப்படி வந்துச்சு? செவ்வாய்க்கு வந்து சுக்கிரன் வந்து ஒன்று வந்து நட்புல வருது, ஒன்று வந்து பகையில் வருது. அப்போ நியூட்ரல் ஆகிடுது. நட்பு பகை நியூட்ரல்னால அது சமமாக போயிடுது. அந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது யார் வீடு? மீனம், பன்னெண்டாம் வீடு. இது அதிபதி குரு. அப்போ இந்த குரு வந்து என்னது? ஒன்பதாம் வீட்டு குரு, அவர் ஃப்ரெண்டு. இந்த குரு பன்னெண்டு, இவரும் பார்த்தீங்கன்னாக்கா நட்பு ஃப்ரெண்டு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு குருவும் வந்து என்னது? நட்பு. அப்போ டோட்டலாகவே வந்து நட்பில் தான் வருவாங்க. அப்போ சுக்கிரனும் ஒன்று, இது ரெண்டாம் வீட்டில் இருக்க சுக்கிரனும் ஏழாம் வீட்டில் இருக்க சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நட்பு, இன்னொன்று வந்து பகையாக வரனால அது சமமாகப்படுது. இந்த மாதிரி தான் வந்து மற்ற எல்லா இதுக்கும் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? சரி, இதை வந்து ஒரு சார்ட்டாகவே நான் அடுத்த அடுத்த வகுப்பில் வந்து ஒரு சார்ட்டாகவே நான் எழுதி போட்டுறேன். அதை அப்படியே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? எது எது நட்பு, எந்தெந்த கிரகத்துக்கு எது நட்பு, எது பகை, எது சமம் எல்லாம் நான் எழுதி போடுறேன். அதை வந்து பார்த்துங்க. இப்போ நான் இதை அழைச்சிட்றேன்.
அடுத்தது சூரியனும் தமிழ் மாதங்களும். ஓகேங்களா? சூரியனும் தமிழ் மாதங்களும். ஓகே, இது வந்து ராசி சக்கரத்தில், அதாவது ராசி கட்டத்தில் சூரியன் வந்து எப்பப்போ எங்கெங்கே இருப்பார் அப்படின்றதுக்கும் தமிழ் மாதத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதை நான் உங்களுக்கு வந்து போர்டில் போட்டு நான் சொல்லித்தரேன். ம் சூரியனும் தமிழ் மாதங்களும். ஓகே ஓகே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம ராசி கட்டம் வந்து ராசி சக்கரம் வந்து டோட்டலாக முந்நூற்றி ஜீரோலேருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி டிகிரி அதாவது பாகைகள் அது கொண்டது. அப்புறம் ஒவ்வொரு ராசியும் முப்பது முப்பது டிகிரி கொண்டது. ஓகேங்களா? அப்போ இந்த மேஷ ராசி தான் ஃபஸ்ட்டு. அப்போ இந்த இடத்துல ஜீரோவில் இப்படி ஆரம்பித்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி. அப்போ இப்படி வரும். இது பார்த்திங்கன்னா ஜீரோவில் ஆரம்பித்து முப்பது டிகிரி. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தமிழ் மாதத்தில் சித்திரையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஜீரோ டிகிரியில் வந்து நம்ம தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரை வந்து ஜீரோ டிகிரியில் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்போ ஜீரோ டிகிரியில் ஆரம்பிக்கிறதுனால இது சித்திரை. அதே மாதிரி இதே ஜீரோ டிகிரியில் நம்ம இருபத்தேழு நட்சத்திரம் சொன்னோம் இல்லைங்களா? அந்த இருபத்தேழு நட்சத்திரமும் இருக்குது. அதில் வந்து முதல் நட்சத்திரமாக அஸ்வினி, இதுவும் ஜீரோ டிகிரியில் எல்லாமே ஜீரோ. இங்கேருந்து மேஷத்தில் ஆரம்பிக்கிறது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோ டிகிரி. அதனால் வந்து சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ டிகிரியில் அந்த பிரவேசி அந்த பிரவேசிக்கும் காலம் வந்து எங்கள் சித்திரை மாதத்தில் தான் ஆரம்பிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மேஷ ராசியில் தான் இருப்பார்.
புரியுதுங்களா? அப்போ மேஷ ராசியில் சூரியன் இருந்தால் அது சித்திரை மாதம். அஸ்வினி நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு உண்டானது தான். அது ஏற்கனவே உங்களுக்கு நல்லா சொல்லி ரா இது ராசிகளும் நட்சத்திரங்களும் அப்படின்றத இதில் வந்து நான் எல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரியல, டவுட்டாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த இது வீடியோவில் போய் நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது சித்திரை இங்கே வந்து ஆரம்பிக்குது, அஸ்வினில் ஆரம்பிச்சு சூரியன். இப்போ சூரியன் வந்து இங்கே இருக்குன்னு வைங்க, இங்கே இருக்குது சூரியன். இப்போ ஒரு ஜாதகத்தில் இங்கே இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் தான் இங்கே சூரியன் இங்கே இருக்கும் ஒரு ராசியில். திருப்பி அடுத்த முப்பது நாள் இங்கே போயிடும். அப்புறம் ஒவ்வொரு முப்பது நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமும் மாறி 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 கரெக்டாக பன்னெண்டு மாதம் முடிஞ்ச உடனே திருப்பியும் மேஷத்துக்கு வந்துடுவார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ரைட்டு. இப்போ சூரியன் வந்து இங்கே ஜீரோலேருந்து முப்பது டிகிரி இந்த இந்த ராசி. அதே மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா முப்பது டு அறுபது டிகிரி, இது வந்து அறுபது டு தொண்ணூறு டிகிரி. அப்படியே ஒவ்வொன்றா கூட்டிக்கிட்டே வந்தோம்னாக்கா டோட்டலாக முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ டிகிரியும் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, நம்ம பலன் எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த டிகிரி வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த டிகிரி ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இதை இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமேல் போக போக பலன் எடுக்கிறப்ப ஜாதகத்தெல்லாம் போட்டு இது எடுத்துக்காட்டு ஜாதகம்லாம் நான் போடுவேன் இல்லையா, அப்போ அந்த டிகிரியும் நான் வந்து அப்பப்போ நான் எழுதி போட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், புரிஞ்சுக்கிங்க. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க, சாதாரண விஷயந்தான். அது பார்க்குறதுக்கு டிகிரி ஒவ்வொரு இது வார்த்தையுமே ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக வரும் ஜோதிடத்தில். இதனால் வந்து பார்த்து பயந்துடாதீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா ஈஸியாக எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து சூரியன் இருந்துச்சு அப்படின்னாக்கா, எந்த இடத்துல ரிஷபத்தில் வந்து சூரியன் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து வைகாசி மாதம் பிறந்திருப்பார். சூரியன் வந்து இங்கே இருந்தால் ஆனி மாதம் பிறந்திருப்பார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சித்திரை சூரியன் இங்கே இருந்தாக்கா சித்திரை மாதம் பிறந்திருப்பார். வைகாசி சூரியன் இங்கே இருந்தால் வைகாசி மாதம் பிறந்திருப்பார். சூரியன் இங்கே இருந்தால் ஆனி மாதம், சூரியன் இங்கே இருந்தால் ஆடி மாதம், சூரியன் இங்கே இருந்தால் ஆவணி மாதம், சூரியன் இங்கே இருந்தாக்க அவங்க அவங்க ஜாதகத்தில் நீங்கள் பாருங்கள். உங்கள் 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 உங்களோட ஜாதகம், உங்கள் ஃபேமிலியில் இருக்க ஜாதகம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாதகம் எல்லாம் பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் வந்து அந்த ராசி கட்டத்தில் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட் அந்த இப்போ நான் இந்த மாதங்கள் எழுதி போடுறேன் இல்லைங்களா, அந்த மாதத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க. இதை ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்னது தான், சந்திரன் வந்து இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் எங்கே இருக்குதோ அது அவங்களோட ராசி. லான் போட்டிருக்கிறது அதுதான் அவங்க லக்னம். இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் லா எங்கே போட்டிருக்குதோ அதுதான் அவங்க லக்னம். அடுத்து தமிழ் மாதம் கண்டுபிடிக்கணும்னாக்கா சூரியன் வந்து அந்த பன்னெண்டு கட்டத்தில் எங்கே இருக்குதோ அதுக்கு உண்டான த சித்திரை எங்கேருந்து ஆரம்பிக்கணுமா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த வீட்டில் சூரியன் இருக்குதோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் எந்த மாதத்தில் அவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. சூரியனும் தமிழ் மாதங்கள்ன்றது இவ்வளோ தான் விஷயம். ஒன்றும் பெரிய இது நீங்கள் சும்மா எல்லாமே பார்த்தீங்கன்னா சுருக்கமாக தான் நான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிங்க. அப்புறம் இது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எடுத்துக்காட்டு ஜாதகம் போடுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயமும் அப்போ வந்து உங்களுக்கு புரியும். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி எடுத்த கிளாஸ் இதில் என்னென்ன சொல்லி கொடுத்தனோ அது எல்லாத்தையுமே வந்து மனப்பாடம் பண்ணி கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சாதான் எடுத்துக்காட்டு ஜாதகம் போடுறப்ப உங்களுக்கு டக்கு டக்குன்னு புரியும், உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். அதே மாதிரி அந்த நேற்று சொன்னது, அதுக்கு முந்தானது சொன்னது, என்னென்ன சொன்ன எல்லா விஷயமும் ஒன்று கூட இது மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாம் சுருக்கம்தான். இதுக்கு மேலே நான் இந்த சுருக்கத்தை வச்சு பலன் எடுக்கிறோம் இல்லைங்களா, பலன் எடுக்கிறப்ப உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயம் வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக உள்ளே போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணுன்றது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க எல்லாமே. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்த கிளாஸில் வந்து அந்த நான் சார்ட்டை எழுதி போடுறேன், அந்த நட்பு பகை சமம் அதை நான் எழுதி போடுறேன், அதை வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இத்தோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.